Hi sir, good morning.
Good morning, சொல்லுங்கள்.
Doctor Ayush hospital பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். எந்தெந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
இப்போ நம்ம DR.AYUSH HOSPITAL கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக எங்கே அப்படின்னா கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோடு, சரிங்களா?
ம். ம்.
ஜஸ்ட் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ பதினஞ்சு வருஷமாக நம்ம அந்த ஆயுஷ் ஹாஸ்பிட்டலில் முக்கியமாக பார்த்தோம்னா ஹோமியோபதி அண்ட் ஆயுர்வேதிக் சிகிச்சை தான் மெயினாக ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே.
இதில் மெயின் நோக்கமே, நம்ம ட்ரீட்மெண்ட் நோக்கமே என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய நோய்கள்.
ம்.
இப்போ ஆப்ரேஷன் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய நோய்கள்னு பார்த்தோம்னா இப்போ மெயினாக ஒரு கர்ப்பப்பை கட்டியாக இருக்கலாம், ஒரு கருமுட்டையில் ஒரு கட்டி இருக்கலாம், ஒரு சிலர் வந்து மூட்டு தேய்மானம் இருக்கும், மூட்டு ஆப்ரேஷன் பண்ணு சொல்லுவாங்க, அதாவது நீ ரீப்ளேஸ்மெண்ட்.
ம். ஓகே. ம். ம்.
அதெல்லாம் நம்ம ஆயுஷில் வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அது ஒரு பைல்ஸு பைல்ஸ் பேஷண்ட் நிறைய வருவாங்க. அதுமாதிரி ஒரு முக்கியமாக பார்த்தா ஸ்டோன் பேஷண்ட்டு. இப்போ அதிகமாக வந்து க சிறிய இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, நிறைய கல்லடைப்பு கேஸ்.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு எம்எம்மாக இருக்கட்டும், ஆறு எம்எம்மாக இருக்கட்டும், அதுக்கடுத்து ஒரு நைன் எம்எம்மாக இருக்கட்டும், ஏன் ஈவன் ஒன்றரை சென்டிமீட்டர் வரைக்கும் பேஷண்ட் கூட சர்ஜரிங்கிற வார்த்தையே இல்லாமல் முற்றிலும் குணப்படுத்திட்டு இருக்கிறோம், சரிங்களா?
ம். ஓகே.
அதுக்கு பித்தப்பை கல்லாக இருக்கட்டும், அந்த மாதிரி கேசஸ் சர்ஜரி இல்லாமல் குணப்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ மேக்ஸிமம் எந்தெந்த கேசஸ்லாம் வந்து நவீன மருத்துவத்தில் சர்ஜரின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேசஸை வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணுறது தான் நம்ம ஆயுஷோட மெயின் ஸ்பெஷாலிட்டி.
ம்.
இதில் வந்து மெயினாக வந்து ஆயுர்வேதிக் மருந்தும் ஹோமியோபதி மருந்தும் கலந்துகள் வரும்.
ஓகே.
இதில் எந்த வித பத்தியமும் கிடையாது. இங்கே நீங்கள் பேஷண்ட் இங்கே வந்து பெட்டில் அட்மிட் ஆகணும் அதுவும் கிடையாது.
ஓகே.
தாராளமாக பேஷண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து மெடிசன் வாங்கிட்டு மந்த்லி விசிட் வந்துட்டு போனாலே போதும், சரிங்களா?
ஓகே. கல்யாணம் ஆகி நிறைய தம்பதிகள் வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிற பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் சார். அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ எப்படின்னா இப்போ நிறையா பேஷண்ட்ஸ் வந்து இப்போ கல்யாணம் ஆகி வந்து ஒரு மூணு வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் அப்படி நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க.
ம். ம்.
இப்போ வரும்போதே பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் நான் எனக்கு திருமணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிம்பாங்க.
ம்.
இப்போ நிறையா வ வசதி படைச்சவங்களே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஐவி வந்து மூணு டைம் அட்டம்ப்ட் ஃபெயிலியர்பாங்க, அஞ்சு டைம் அட்டம்ப்ட் ஃபெயிலியர்பாங்க, ஐவிஎஃப் ஃபெயிலியர்பாங்க.
ம்.
சார் நிறைய ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, நிறைய பணம் நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஈவன் வசதி இல்லாதவங்க முத கொண்டு கூட, ஏன்னா குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியமான ஒன்று, அதுக்காக நிறைய வந்து சொத்துக்களை விற்று நிறைய காசை செலவு பண்ணி கடன் வாங்கி கூட செலவு பண்ணி சக்ஸஸ்ல நம்மகிட்ட வர்றாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்ன விஷயம், அந்த வீடியோ மூலம் சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தையின்மை கேசஸ் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம ஆயுஷை பொறுத்த வரைக்கும் வந்து எந்தவித ஹார்மோன் இன்ஜெக்ஷன் இல்லாமல், எந்தவித ஆர்டிஃபிஷியல் ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லாமல் இயற்கையாகவே, அதாவது வந்து அவங்களுடைய எந்த வருஷம் எத்தனை வருஷமாக குழந்தை இல்லையோ அதை பொறுத்து.
ம்.
இப்போ கல்யாணமாகி ஒரு சிலருக்கு ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கும், ஒரு சிலருக்கு மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கும்.
ம்.
அவங்க மேக்ஸிமம் பார்த்தா நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னா மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் மந்த்லேயே வந்து நல்ல சக்ஸஸ் கிடைக்கும்.
ஓகே.
அந்த சக்ஸஸ் ரேட் எப்படி மாறுபடும் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து சார் நான் இப்போ தான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, எந்த சிகிச்சையும் எடுக்கலை, அதாவது நவீன மருத்துவத்தில் எந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனோ எந்த மாத்திரையுமே நான் எடுக்கல சார், அந்த மாதிரி கேஸ் வந்து ஈஸியாகவே வந்து நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டில் டக்குன்னு சக்ஸஸ் கிடச்சிரும்.
ம்.
பட் நிறைய பேர் இந்த ஐவி அட்டம்ப்ட் ஃபெயிலியர்னே வருவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்குமே தவிர அவங்களுக்கு சக்ஸஸ் ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஆமாம் ஆமாம் நிறைய ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடும்போது என்னென்னா அவங்க இயற்கையான ஹார்மோன் நிறைய இழக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். நிறைய ஹார்மோனல் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஓகே
அப்படிங்கும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க இயற்கை ஹார்மோன் நம்மளை கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மேக்ஸிமம் சிக்ஸ் டு நைன் மந்த்துக்குள்ளே அவங்க கன்சீவ் ரிசல்ட்டை சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே
சரி, இதான் நம்ம மெயினாக அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வேறு என்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம ஆயுஷில் பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
ஆமாம், நம்ம ஆயுஷில் வந்து முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய, அதாவது not only குழந்தையின்மை கேஸ் மட்டும் இல்லை, சர்ஜரி கேசஸ் மட்டும் இல்லை, மெயினாக பார்த்தோம்னா ஒரு காமன் டயபெட்டிக்காக இருக்கலாம், ஒரு ப்ரெஷர் பேஷண்ட்டாக இருக்கலாம்.
ம். ஓகே.
சார் இப்போ சுகர் வந்து எனக்கு பத்து வருஷமாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம்.
சுகர் எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது, நான் மருந்து இங்கிலீஷ் மருந்து நிறைய போடுறேன் சார், எனக்கு சுகர் குறையவே மாட்டேன் அப்படிம்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கேசஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுகர்லேருந்து வெளியே வர கொண்டு வரதுக்கு நிறைய மருந்துகள் ஆயுர்வேதம் வந்து நிறைய மருந்துகள் இருக்குது.
ஓகே.
இது எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா, இப்போ அஞ்சு பேர் வராங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேரும் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க. அந்த அஞ்சு பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க எப்படி உணவு பழக்கத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன, நம்ம சொல்கிற உணவில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை நம்ம கொடுக்குற மருந்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா, இதை பொறுத்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து அவங்க நவீன மருத்துவத்தில் இப்போ நிறையா இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடலாம், நிறைய இன்சுலின் டேப்லெட் மாதிரி எடுத்துக்கலாம், நிறைய சுகர் மாத்திரை எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
இதை வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைப்போம். ஒவ்வொரு மந்த்தும் வந்து அவங்களுக்கு அஞ்சு மாத்திரை சாப்பிட்றதுல ரெண்டு மாத்திரை ஒரு மாத்திரை அப்படி கிராஜுவாக குறைச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து இயற்கையாகவே இன்சுலின் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி மருந்துகள் நிறையா இருக்குது, அதை பண்ணிக்கலாம்.
ஓகே.
தென் அதை தாண்டி பார்த்தோம்னா ஹார்ட் டிசீஸ், அதாவது ஹார்ட் பம்பிங் ஃபெயிலியர் நிறையா பேஷண்ட்ஸ் வருவாங்க.
ம். ம்.
அது முக்கியமாக கிட்னி பேஷண்ட்ஸ். கிட்னி பேஷண்ட் பார்த்தோம்னா சார் எனக்கு வந்து கிட்னியில் வந்து யூரியா லெவல் கிரியாட்டினின் அதிகமாக இருக்குது.
ம்.